சொன்னாங்க, இரு, இரு, இரு. இந்த பாரு, நான் வராத, இல்ல, இல்ல, இல்ல.
இப்பதான் நீ கரெக்டா இருக்க.
நீ நல்ல இது மாதிரிலாம் பேசாத.
நீ ஒண்ணுமே பேசாத.
ஐயோ, எனக்கு ஒண்ணுமே புரியல.
தெரியும்.
நீ பேசாத.
உனக்கு வந்தா தெரியும். தயவு செஞ்சு போயிரு.
நீ பேசாத.
ஏய்,
எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
நீ பேசாத.
அடிச்சுக்கிட்டு சாவுங்கடா, நான்லாம் கேட்கவே மாட்டேன்.
ஒரு பொம்பளை கையால என்ன கொல்றதுக்கு ஏற்பாடு பண்றாடா.
என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
வந்து இதெல்லாம் செய்யும் போதே தப்புன்னு தெரிஞ்சுதான் செய்றீங்களா?
அப்படியே எனக்கு ஒரு லாலிபப் வாங்கி கொடுங்க வாயில.
இந்த வீடியோ பாக்குற நீங்க லைக் பண்ணாம இருந்தீங்கன்னா ப்ளீஸ் லைக் பண்ணிக்கங்க.
கலகக்காரி, கலகம். நீ தாண்டி காரணம். இவன் அப்படி ஆகுது. நீ தாண்டி காரணம். பூச்சி விட்ட. நீ தாண்டி பூச்சி விட்ட.
இல்லடா விடுறா.
கரெக்டா கட்டுவிட்டா.
நீ தான் பூச்சி விட்ட. கையெடு. அவன் அவன் வாழ்க்கை
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்.
நீ தான் வா, நீ தான்.
அதெல்லாம் இல்லடா.
ஏய், சீ.
இல்லடா.
இப்படி சொன்னா எப்படி பக்ஸ்? அதெல்லாம் முடியாது.
பாருங்க, நீ தான். போடா.
ஏய் ஏய் மச்சான்.
அவன் பேச்சை கேட்டு உன் வாழ்க்கை
சாவி கொடுத்து திருகுறா, நீ ஆடுற.
அழிச்சுக்கிட்டு போற.
அதெல்லாம் ஒண்ணு இல்லடா, வாடா.
சத்தியமா உன்னை நாசனம் போயிடுவான்.
மச்சான்.
பார்த்தாலே தெரிகிறது.
சொல்ற கேளுடா.
அவன் ஏய், சீ, போ அப்படி.
எனக்கு trip
உனக்கெல்லாம் தகுதியே
என்ன ஏதேதோ பேசுறியா?
இல்ல.
மச்சான்.
எட்டி விடுறா.
ஏய் டேய் டேய்,
எட்டி விட்டு ஒரு பொண்ணை தள்ளுற.
டேய் டேய் டேய்.
மனசாட்சி இல்ல உனக்கு.
போடா.
மனசாட்சி இல்ல.
டேய், எல்லாம் குரூப்பா பண்ணாங்க தான்டா நேத்து மச்சான்.
யாரு?
எல்லாரும்.
நீ தாண்டா புள்ள.
அப்படி பார்த்தா சபரி தள்ளணும். அவன் தான் பாயிண்ட் அதிகமா.
வெறும் வாயில வடை சுருளா பாத்துலடா எங்க அப்பா.
நீங்க அவனா டார்கெட் பண்ணி சான்றவன் எட்டி விட்டு.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.